தவளக்குப்பம் அருகே மனைவியை கட்டையால் அடித்துக் கொன்ற மீனவர் மது குடிப்பதை கண்டித்ததால் வெறிச்செயல். புதுவை தவளக்குப்பம் அருகே மது குடிப்பதை கண்டித்ததால் மனைவியை கட்டையால் அடித்து கொலை செய்த மீனவரை போலீசார் வலை வீசி தேடி வருகின்றனர். தவளக்குப்பம் அடுத்த நல்லவாடு தெற்கு தெருவை சேர்ந்தவர் ஜெயராமன், மீனவர். இவரது மனைவி செல்வி. இவர்களுக்கு சுமன், சுதாகர் என்ற 2 மகன்கள் உள்ளனர். மது குடிக்கும் பழக்கமுடைய ஜெயராமன் சரியாக வேலைக்கு செல்லாமல் வீட்டில் இருந்து வந்தார். இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. கடந்த 15ஆம் தேதி மது குடித்துவிட்டு ஜெயராமன் வீட்டுக்கு வந்ததாக கூறப்படுகிறது. அவரை செல்வி கண்டித்தார். இதனால் அவர்களுக்குள் மீண்டும் தகராறு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த ஜெயராமன் தேங்காய் துருவும் கட்டையால் தாக்கினார். தலையில் பலத்த காயமடைந்த செல்வி காதில் ரத்தம் வடிந்த நிலையில் அங்கேயே சுருண்டு விழுந்தார். இந்த சத்தம் கேட்டு அங்கு வந்த ஜெயராமன் மகன் சுமன் செல்வியை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அங்கு அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வந்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி நேற்று செல்வி உயிரிழந்தார். இதுகுறித்து தவளக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள ஜெயராமனை வலைவீசி தேடி வருகின்றனர். மனைவியை கணவரை அடித்துக் கொன்ற சம்பவம் நல்லவாடு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.